தனிநபர் ஜாதகத்தில் உங்களுடைய அஞ்சாம் அதிபதியோட கிரக நிலையோட அமைப்பு நட்சத்திரத்தை வச்சு ஒரு எண் இருக்குது. அந்த எண்ணை தொடர்ச்சியாக எழுதணும். அகம் சார்ந்த கடன் இருக்குது, புறகம் சார்ந்த கடன் இருக்குது. நியூமராலஜியில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு நம்பர் நம்ம சொல்லுவோம். அதை கடன் அடைக்கிறதுக்கு குறிப்பிட்ட சில நாட்கள் எழுத சொல்லுவோம். அந்த குறிப்பிட்ட காலம் நீங்கள் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக பாசிட்டிவ் ஆகும். உங்கள் மாத சம்பளம் இருபதாயிரரூவா இருக்கும். அவங்க டியூ பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரரூவா இருக்கும். அப்போ அந்த எட்டாயிரம் ரூபாய் நம்ம கொடுக்க முடியுமானா முடியாது. ஆனால் இந்த இருபதாயிரத்தை முப்பதாயிரம் பண்ண முடியும். குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல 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 இந்த யூனிவர்ஸில் வந்து நம்ம கொண்டு வந்து கொடுத்துரும். அப்போ குறிப்பிட்ட என்ன நம்ம அடிக்கடி எழுதுங்கன்னு சொல்லும்போது எழுதுங்க எழுத ஃபினான்ஸ் கண்டிப்பாக கொடுக்கும். அந்த ஃபினான்ஸ் கடன் அடைச்சிடும். அப்போ அவங்க ஜாதகத்துக்கான நம்பரை அவங்க இந்த மாதிரி மெத்தடில் யூஸ் பண்ண வச்சு ஃபினான்ஸ் வரைச்சி அதன் மூலிமா கடன் அடைச்சிருக்காங்க. அப்போ கடன் அடைக்கிறதுக்கான சூட்சமும் பொருளாதாரத்தை இழுக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட எண் வந்து அது வேலை செய்யும்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து, நியூமராலஜி அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நியூமராலஜி ரிலேட்டடாக பேசுறதுக்காக நம்ம கூட அஸ்ட்ரோ நியூமராலஜிஸ்ட் திரு குமார் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
சார், அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு சொல்லி நம்பர்ஸ் ஓரியன்டாக வந்து நிறைய பதிவுகள் வந்து கொடுத்துட்டு வரீங்க.
கண்டிப்பாங்க.
இப்போ நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடன். இந்த கடன் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் வரைக்கும் அவங்க ஃபேஸ் பண்ணுற சான்சஸ் வந்து நிறைய இருக்குது.
ம் நிச்சயமா நிச்சயமா நிச்சயம் நிச்சயம்
ஸோ கடனுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது அப்படின்னா ஜோதிடம் சார்ந்த விஷயம் அப்படிங்கும் பொழுது ஜாதக ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க.
கண்டிப்பாக சொல்லுங்க.
ஸோ எண்கள் சார்ந்து ஒரு சொல்யூஷன் இருக்குது அப்படிங்கும் பொழுது அது இன்னும் ஈஸியாகவே இருக்குது. ஸோ ஜோதிடம் சார்ந்த விஷயம்னா நிறைய பரிகாரம் அந்த மாதிரி நிறைய செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது.
நிச்சயமா நிச்சயம் கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமா நிச்சயம் நிச்சயம்
ஏன்னா கடனே கட்ட முடியாமல் தான் நிறைய பேர் வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து வழிபாடு நிறைய இது பண்ணணும் அப்படின்னா அவங்களால அது முடியாது.
கண்டிப்பாக
ஸோ நம்பர்ஸ் மூலியமாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க சார்?
நிச்சயமா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடன் நிறைய பேர்த்துக்கு வந்து இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து கடன் தீர்றதுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டோம்னு நீங்கள் சொன்ன மாதிரி தான், அதுக்கு அவங்க போடுற காஸ்ட் ஆஃப் கணக்குன்னு அதுக்கு அவங்க லீவ் எடுத்து ரெண்டு நாள் மூணு நாள் போகிறதுங்கிறது இப்போ சாத்தியம் இல்லாமல் இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாமே நூடுல்ஸ் மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு ரெமெடி கேட்குறாங்க. அது நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் இருந்தால் கூட எண் கணிதத்தில் அதுக்கான சான்சஸ் இருக்கா? நிச்சயமாக இருக்குது. இப்போ ஜாதகத்தை எடுத்துட்டிங்கன்னா கடன் அப்படிங்கிறது ஆறாம் இடம். அப்போ அங்கே அந்த ஆறுங்கிற நம்பர் வந்து ஒரு வேலை செஞ்சுட்டே தான் இருக்குது. அப்போ நம்ம எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஒரு ஜோசியர் நீங்கள் போனீங்கன்னா சார் கடன் இருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை மட்டும் வச்சு தான் அவங்க கடனே வந்து சொல்லுவாங்க. அப்போ அங்கே ஆறாம் இடம் கடனை அடை கடன் வரக்கூடிய பாவம் அப்படிங்கிறது ஆறு, கடனை அடைக்கிறதுங்கிறது அஞ்சு. அப்போ உங்கள் தனிநபர் ஜாதகத்தில் உங்களுடைய அஞ்சாம் அதிபதியோட கிரக நிலையோட அமைப்பு நட்சத்திரத்தை வச்சு ஒரு எண் இருக்குது. அந்த எண்ணை தொடர்ச்சியாக எழுதணும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வரும். இந்த நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு நாங்கள் எழுதுங்க. இந்த குறிப்பிட்ட இங்கு கலர் வந்து சேஞ்சஸ் ஆகும். ஒரு ஒரு ஒயிட் ஒரு ஆரஞ்சு கலர் பேப்பர் சில பேர்த்துக்கு எழுத சொல்லுவோம். சில பேர்த்துக்கு ஒயிட் கலர் பேப்பரில் இந்த பெண்ணில் எழுதுங்கன்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் ஜாதகத்தில் ஒரு நம்பர் வரலாம், அது முப்பத்தி மூணு வருதுன்னா இந்த நம்பர் இப்படி எழுதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அப்போது தனிநபர் ஜாதகத்தில் கடன் அடைக்கிறதுக்கு அவங்க தூங்கி எந்திரிச்சோன்னே ஆஃபீஸ் போகிறதுக்கு முன் அல்லது நீங்கள் எல்லாம் டின்னர்லாம் முடிச்சுட்டு ரீஃப்ரெஷ் ஆகிட்டு கடைசியாக படுத்து தூங்கும்போது எழுதுனா கூட போதுங்கிற மாதிரி நம்பர். அப்புறம் டைம் ப்ராசஸ் இல்லை, நீங்கள் இந்த ராகு காலத்தில் எழுதணும், இந்த பர்டிகுலர் இந்த ஓரையில் எழுதுங்கன்னு நான் சொல்ல போகிறதில்ல. நம்ம கொடுக்குற நம்பர்ஸை அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட டைம் எழுதணும். அதுக்கு இப்போ கடன் அடைக்கிறதுக்கு நீங்கள் இவ்வளோ கோயில் போகிறீங்கன்னு சொல்லும்போது ஒரு சின்னதாக ஒரு பத்து நிமிஷம் உங்களால் ஒதுக்க முடியாதா? நிச்சயமாக ஒதுக்க முடியும் இல்லையா? அப்போ நியூமராலஜியில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு நம்பர் நம்ம சொல்லுவோம். அதை கடன் அடைக்கிறதுக்கு குறிப்பிட்ட சில நாட்கள் எழுத சொல்லுவோம். அந்த அந்த குறிப்பிட்ட காலம் நீங்கள் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக பாசிட்டிவ் ஆகும்.
ஓகே. ஸோ இப்போ கடன் அப்படிங்கிறது வந்து இப்போ ரீசெண்டாக தான் எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்பர்ஸ் இருக்கு.
முதல்லலாம் வந்து கடன் வாங்கணுமான்னு யோசிச்சு யோசிச்சு வாங்குற மனுஷங்க தான் அப்போ இருந்தாங்க. ஸோ இப்போ கடன் அப்படிங்கிறது வந்து எப்படி உருவாகுது சார்? அவங்க ஜாதகம் காரணமாக இருக்கா, இல்லை அவங்களோட பர்த் நம்பர் காரணமாக இருக்கா, என்ன விஷயம் வந்து காரணமாக இருக்கு?
சிம்பிள் விஷயம், பர்த் நம்பரில் யார் யாருக்கெல்லாம் இந்த டுவெண்ட்டி ஃபோர் சம்மந்தப்படுதோ, இல்லை யார் யாருக்கெல்லாம் அந்த எயிட் சம்மந்தப்படுதோ, யார் யாருக்கெல்லாம் ரெண்டாம் நம்பர் உள்ளே வருதோ கட்டாயம் கடன் வந்துடும். நான் இயற்கை இதில் அடுத்து கமெண்ட் வேறு போடுவாங்க, சார் எனக்கு சம்மந்தப்பட்ட கடன் இருக்குமா? கடன் எல்லாத்துக்கும் இருந்தால் கூட அந்த அளவு இருக்குது இல்லைங்களா? ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட்டு இந்த காலகட்டத்தில் இப்போது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சந்தித்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு கடன் ரொம்ப அதிகமாக, எவ்வளோ சார் கடன் இருக்குது? முப்பதாயிரம் ரூபா இருக்குது சார்ங்கிறார். அவருக்கு அந்த முப்பதாயிரம் ரூபா பெரிய கடனாக சொல்கிறாரு. இதே இன்னொருத்தர் வராரு, அவருக்கு நம்ம பார்க்குறோம், சார் கடன் தொல்லை ரொம்ப சார், உங்கள் எலிஜிபிளுக்கு எண்பத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் போகலாம். ஏன்னா கடனில் நம்ம ஜாதகத்தில் அளவு சொல்ல முடியும். சார் உங்களுக்கு வந்து எண்பத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் உங்கள் ஜாதகம் வாங்கலாமே சார். சார் இப்போவே எழுபது லட்சம் வந்துருச்சு சார், சமாளிச்சுக்கலாம் சார். அவர் எழுபது லட்சம் கடன் இருக்கிற தைரியமாக இருக்கார், முப்பதாயிரம் ரூபா இருக்கிறது கா காம்படிஷன் இல்லை. இதுக்கான காரணம் அவங்க தனிநபர் ஜாதகத்தில் இருக்குது. அப்போ இப்போ முதல்ல வந்து லோன் வாங்கணும் அப்படின்னா ஒரு மாதம் அலையணும், கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஆகும். இப்போ ஒரு லோன் அப்ளிகேஷன் டக்குன்னு நீங்கள் ஓடிபி சொல்லுங்கள், நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே லட்சக்கணக்கில் வாங்கலாங்கிற மாதிரி வந்த காரணத்தினால நம்ம மக்கள் அது கடன் வாங்கி சில பேர் வந்து தன்னோட சந்தோஷத்துக்காகவும் சில பேர் தன்னோட குடும்பத்துக்காகவும் வாங்கிடுறாங்க. வாங்கும்போது அது தெரியறது இல்லை, அவங்களுடைய எதிர் விளைவு என்ன வருங்கிறது தெரியறதில்லை. அதுக்கப்புறம் வாங்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில தான் நம்மக்கிட்ட வருவாங்க. அப்போ அவங்க மாத சம்பளம் இருபதாயிரரூவா இருக்கும், அவங்க டியூ பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரரூவா இருக்கும். அப்போது அந்த எட்டாயிரரூவாய் நம்ம கொடுக்க முடியுமானா முடியாது. ஆனால் அந்த கடனும் வா அந்த இருபதாயிரத்தை முப்பதாயிரம் பண்ண முடியும். அதுதான் என் கணிதம் நியூமராலஜியில். அப்போது எட்டாயிரம் ரூபாயை வர வைக்கிறது மேட்டரில், இவங்க இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருக்கிறவங்கள ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு லிஃப்ட் பண்ணுறது, ஒரு முப்பதாயிரம் சம்பளத்துக்கு லிஃப்ட் பண்ணுற விஷயத்தை அந்த எண்ணெய் வேலை செய்யும். அப்போ அந்த எண்ணெய் எழுத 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 பணம் வரும், பணம் வரும்போது கடன் அடையும். இவ்வளோதான் மேட்டர்.
ஸோ கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நான் இன்னொரு கண்ணோட்டமாக பார்க்குறேன். இப்போ பணம் வந்து ஈஸியாக கிடைச்சிருது, அவங்க வந்து வாங்கிடுறாங்க, அது ஒரு கேட்டகரி இருக்கட்டும். ஸோ கடன் வந்து எதனால் வாங்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அவங்களோட தேவைக்காக தான் வாங்குறாங்க. ஸோ அதை வாங்கி ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து அவங்க லாபம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த கடன் வந்து ஒரு குட் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இல்லை நான் என்ன என்னோட செலவுக்காக வாங்குறேன் அப்படிங்கும் பொழுது அது வந்து யோசிச்சு தான் வாங்கணும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ கடன் வாங்கும் பொழுது அது ஒரு யோசனை பண்ணி தான் எல்லாருமே வாங்கணும்.
ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்? இப்போ பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும்?
ஜாதகம்
இல்லை அவங்களுக்கு தேவைக்கு பண்ணுறாங்க, அதை அடைக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வரும்பொழுது நீங்கள் கொடுக்குற நம்பர்ஸ் எல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் சார்?
சிம்பிள் விஷயமா, கடன் வந்து ரெண்டு வகை கடன் இருக்குது. இப்போ நம்ம ஜாதகத்தை செக் பண்ணணுமே, சுப கடன்னா ஒரு சில பேர் பார்த்துருப்பீங்க, கடனே வாங்கினது இல்லைம்பாங்க, கல்யாணத்துக்கு கடன் வாங்கியிருப்பாங்க. சில பேர் வந்து ஃபங்க்ஷனுக்காக. அகம் சார்ந்த கடன் இருக்குது, புறம் சார்ந்த கடன் இருக்குது. புறம் சார்ந்த கடன்னா ஒரு கார் லோனு, ஒரு வீட்டு லோனு, ஒரு மொபைல் லோனு, ஒரு வீட்டுக்கு ஏசி வாங்கியிருக்கீங்க, இந்த மாதிரி வாங்குறதுல புறம் சார்ந்த லோன். அகம் சார்ந்த லோன்னா கல்வி கடன். என் பையன் கல்விக்காக நான் வாங்கியிருக்கேன், என் பொண்ணு படிப்புக்காக வாங்கியிருக்கேன், என் பொண்ணு நிச்சயதார்த்தத்துக்கு நான் வாங்கினேன், என் பொண்ணு கல்யாணம் வாங்கினேன்னு கடன்லேயே ரெண்டு கடன் இருக்குது. அப்போ ஜாதக ரீதியாக நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு இவங்களுக்கு ஃபினான்சியல் கடன்னா அதுக்கான நம்பர்ஸும், எமோஷ்னல் கடன் ஒரு உணர்வுக்காக வாங்கினேன், எங்கள் அக்காவுக்கு நான் கடன் வாங்கி கொடுத்தேன் சார், எங்கள் அக்கா கட்டலை நான் கட்டிகிட்டு இருக்கேன், என் ஃப்ரெண்டுக்கு நான் ஷூரிட்டி போட்டேன் அவன் கட்டல, இப்போ அந்த பணம் நான் கட்டிகிட்டு இருக்கேன்னு எத்தனையோ பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது அகம் சார்ந்த கடன். அவங்க வாங்கியிருக்கவே மாட்டாங்க, பட் அவங்க சூழ்நிலை கைதியாக அவங்க வந்து ஷூரிட்டி போட்டு லாக் ஆகிருப்பாங்க. இப்போ அந்த கடன் எப்படி இவ்வளோ டிஃப்ரெண்ட் படுதோ அதே மாதிரி எண்களும் டிஃப்ரெண்ட் படும். அந்த எண்களை குறிப்பிட்ட சில டைம் யூஸ் பண்ணும்போது அந்த எண்களுக்கான விஷயத்தை வந்து நமக்கு வேலை செய்யும். உதாரணத்துக்கு இந்த எண்களை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, இறந்து போனால் நம்முடைய புஸ்லி ஒரு புஷ்லி இருக்கார் இல்லையா, கிட்டத்தட்ட கராத்தேனாலே நமக்கு ஃபஸ்ட்டு யார் ஞாபகத்துக்கு வரும்னா அவர் தான் ஞாபகத்துக்கு வருவார். அவர் ஒரு பேட்டி எடுக்கும்போது கேட்டிருக்காங்க, நீங்கள் யாருக்குமே பயப்பட மாட்டீங்களா, இல்லை யாருக்குன்னு பயப்படுவீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கும்போது அவர் சொன்னிருக்காரு, ஒரு வித்தையை ஒரே ஒரு ஸ்டெப்பை பல முறை கற்று வச்சுக்கிட்டவங்ககிட்ட நான் மோத மாட்டேன். ஒரு நிறைய சிலம்பாட்டை கற்று வச்சுருக்காங்க, வர்மா கற்று வச்சுருக்காங்க, நான் மோதிடுவேன். ஆனால் ஒரே ஸ்டெப்பை கற்று கற்று வச்சுருக்கிறவங்ககிட்ட நான் மோத மாட்டேன். ஏன்னா ஒரு பத்தாயிரம் அடி ஒரு அடித்த ஒருத்தர் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான்னா அவங்ககிட்ட நான் மோதவே மாட்டேன், ஏன்னா அவன் அதில் பலமாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி. அப்போது குறிப்பிட்ட மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 அது உருவேற மாதிரி நீங்கள் குறிப்பிட்ட எண்ணை நீங்கள் எழுதிட்டே வரீங்க, அது உருவேறிடும். அந்த எண்ணை நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கும். அந்த எண்ணெய் எனக்கு இன்றைக்கி ஒரு தினசரி சம்பளம் வர்றவங்க மாறாது, ஆனால் மந்த்லி ஒரு ப்ராசஸ் வரும். டெய்லி இப்போ ஒரு மளிகை கடை வச்சுருக்காரு, எனக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆனதான் சார் ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும்னு சில பேர் சொல்லுவாங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆனதான் சார் எனக்கு மூணாயிரம் ரூபாய் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த எண்ணெய் எழுத எழுத பத்தாயிரம் ரூபா வியாபாரம் பதினையாயிரம் ஆகும். அந்த எண்ணெய் வந்து வேலை செய்யும். அப்போ அந்த குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல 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 இந்த யூனிவர்ஸில் வந்து நம்மகிட்ட கொண்டு வந்து கொடுத்துரும். அப்போ குறிப்பிட்ட எண்ணெய் நம்ம அடிக்கடி எழுதுங்கன்னு சொல்லும்போது அந்த எழுது எழுதுங்க எழுத ஃபினான்ஸ் கண்டிப்பாக கொடுக்கும். அந்த ஃபினான்ஸ் கடன் அடைச்சிடும். இதுதான் விஷயம். அப்போ ஒரு ஒரே குறிப்பிட்ட நம்பரை நம்ம ஜாதக ரீதியாக கொடுக்கப்படும்.
ஸோ நீங்கள் சொல்ல வர்றது வந்து இப்போ ஒரு கடன் அடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வேலையோ தொழிலோ வந்து இருந்தால் தான் அந்த கடனை வந்து அடைக்க முடியும்.
ஆ இருக்கும் நிச்சயம்.
ஸோ உங்களோட கிளைண்ட்ஸ் நிறைய பேர் வந்து உங்களுக்கு கேட்டிருப்பாங்க, இந்த கடன் நிறைய இருக்குது, எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
ம்
ஸோ நீங்கள் அவங்களுக்கு எண்கள் மூலியமாக என்ன மாதிரியான சொல்யூஷன் வந்து கொடுத்து அவங்க வந்து முன்னேறிக்க முன்னேறிருக்காங்கிறத சொல்ல முடியுமா?
கடன் அடைக்கிறதுக்கான விஷயம் வந்து நம்ம நிறைய தாந்திரிக பரிகாரமாக நம்ம நிறைய கிளைண்ட்டு கொடுத்துருந்தா கூட எண் கணிதத்தில் நம்ம கொடுக்க வேண்டிய விஷயம் வந்து மொபைல் நம்பர் ஃபஸ்ட்டு. அந்த மொபைல் நம்பரில் கூட்டு நம்பர் வந்து பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா எவ்வளோ கடனுமானாலும் அவங்க கட்டவே முடியாது. அப்போ மொபைல் நம்பர் ஆல்ட்ரேஷன், ரெண்டாவது ஏடிஎம் பாஸ்வேர்டு அதெல்லாம் பின்னாடி வரும். அதே மாதிரி தான் இந்த எண், இந்த எண்ணை வந்து தொடர் குறிப்பிட்ட மாதிரி நீங்கள் பார்க்கணும். ஒரு சில பேர்த்துக்கு நான் ஆஃபீஸில் என்ன சொல்லுவேன்னா, இப்போ என்னோடய ஆஃபீஸ் வந்தீங்கன்னா டபுள் எயிட் டபுள் எயிட்டுங்கிற நம்பர் என்னோடய ஆஃபீஸில் வந்து ஒட்டியிருப்பேன். என்னோடய கிளைண்ட் நிறைய பேர் கேட்பாங்க.
அதை பார்த்துட்டு நிறைய பேர் டபுள் எயிட் யூஸ் பண்ணுவாங்க, வேலை செய்யாது. அந்த டபுள் எயிட் யாருக்கு செய்யணுங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. அப்போ ஒரு சில பேர்த்துக்கு வந்து நான் வந்து நைன் செவன் மட்டும் எடுத்து ஒரு சின்ன ஃப்ரேம் பண்ணி உங்கள் ஆஃபீஸில் பின்னாடி பேக்ரவுண்ட் வச்சுக்கோங்க, நைன் செவன் மட்டும் ஒரு ஒரு பிளாக் ஸ்டிக்கரில் வைங்க, உங்கள் வண்டி ரூமில் ஒட்டுங்கன்னு சொல்லியிருக்கோம். அப்போ அவங்க ஜாதகத்துக்கான நம்பரை அவங்க இந்த மாதிரி மெத்தடில் யூஸ் பண்ண வச்சு ஃபினான்ஸ் வரைச்சி அதன் மூலிமா கடன் அடைச்சிருக்காங்க. அப்போ கடன் அடைக்கிறதுக்கான சூட்சமும் பொருளாதாரத்தை இழுக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட எண் வந்து அது வேலை செய்யும்.
இந்த நம்பர்ஸை வந்து நீங்கள் என்னவா சொல்ல இது பண்ணுறீங்க? இது லக்கி நம்பரா இல்லை என்ன மாதிரி?
அவங்க ஜாதகத்துக்கான நம்ம பொதுவான நம்பர் இப்போ நம்ம கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, சார் எனக்கு கடன் அடைக்கணும் சார், நான் எந்த நம்பர் சார் யூஸ் பண்ணலான்னா eight nine seven eight nine seven இந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலது கையில் இந்த கட்டவரலுக்கு கீழே இருக்க பகுதியில் எயிட் நைன் செவன்னு ஒரு க்ரீன் கலர் பேனால் இதை எழுதுறீங்க. கீழே இங்கே வந்து நீங்கள் கரெக்டாக மூணுன்னு போட்டுக்கணும். இங்கே வந்து க்ரீன் கலரில் ஒரு த்ரீன்னு போட்டுக்கிறீங்க. இங்கே எயிட் நைன் செவன் அப்படின்னு மட்டும் எழுதுறீங்க தொடர்ச்சியாக. இது எப்படி எழுதுறீங்கன்னா, இதுக்கு நான் பெருசாக ஒன்றும் பெரிய மந்திரம்லாம் இல்லைங்க. தூங்கி எந்திரிக்கிறீங்க, குளிச்சுக்கிறீங்க, கிளம்பும்போது எயிட் நைன் செவன் இங்கே த்ரீன்னு கீழே போட்டுக்கிறீங்க, இதை கையில் பிடிச்சிக்கிறீங்க. எனக்கு ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளே எனக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கணும், என் கடனை அடைக்கிறதுக்கான வழி எனக்கு கண்ணுக்கு தெரியணும்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிருங்க. அது வேர்வையில் அழிஞ்சாலும் சரி, அது கொஞ்சம் நேரத்தில் காணாமல் போனாலும் சரி, அதெல்லாம் நீங்கள் நோட்டீஸ் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் காலையில் கிளம்பும்போது எழுதிட்டு ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் இந்த எயிட் நைன் செவன் அப்படிங்கிறது ஒரு கடனை அடைக்கிறதுக்கான ஒரு விஷயமா வேலை செய்யும். கண்டிப்பாக ப்ரொமோஷனை கொடுக்கும், அது கடன் அடைக்கும். இதுதான் சூட்சம். அதுதான் நீங்கள் என்ன துறையாக இருந்தாலும் சரி, ஒரு காய்கறி வியாபாரியாக இருந்தாலும் சரி, கட்டிட மேஸ்திரியாக இருந்தாலும் சரி, இந்த எயிட் நைன் செவன் பொதுவாக வேலை செய்யும். இதே மாதிரி தான் அவங்க தனிநபர் ஜாதகத்தில் சில நம்பர்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம். அவ்வளோதான் விஷயம். இந்த மாதிரி நம்பர் வந்து இந்த எயிட் நைன் செவன் வந்து வேலை செய்யும். கடன் அடைக்கிறதுக்கான ஒரு நம்பரை நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம்.
ஸோ இப்போது நீங்கள் கடன் அடைக்கிறதுக்காக சொல்யூஷன் எல்லாம் சொல்லிட்டீங்க. ஸோ கடனுக்கு அடுத்து இப்போ கடனெல்லாம் அடைச்சிட்டாங்க, ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு முன்னேறதுக்கு தான் அடுத்து பார்ப்பாங்க. இனிமேல் தொடர்ந்து கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ தொடர்ந்து கடன் வாங்கக்கூடாது அப்படின்னா அவங்களுக்கு உண்டான நம்பர்ஸ், அதுக்குன்னு தனியாக நம்பர்ஸ் ஏதாவது?
சிம்பிள் விஷயம். கடன் அடைக்கிறதுல இன்னொரு நம்பரும் நம்ம கொடுத்துடலாம். சார் எனக்கு கடன் அடையணும், எனக்கு ஒரு ஐம்பத்தோரு நாள் ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு சார்னா நான் சொல்கிற நம்பர் எழுதிக்கோங்க, ஃபைவ் ஒன். அவ்வளோதான் விஷயம். ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ஆரஞ்சு கலர் ஸ்கெட்ச் எடுத்துக்கிறீங்க. ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று ஸ்பேஸ் விட்டு ஸ்பேஸ் விட்டு ஐம்பத்தோரு டைம் எழுதுறீங்க. இதை ஐம்பத்தொரு நாட்களுக்கு எழுதுறீங்க. இவ்வளோதான் விஷயம். நல்லா நோட் பண்ணிங்க. ஒரு white colour paper, orange colour sketch, five one போட்டுக்கிறீங்க, ஒரு ஸ்பேஸ் விட்டுக்கிறீங்க, ஃபைவ் ஒன் ஃபைவ் ஒன்று ஐம்பத்தோரு நாட்களுக்கு அந்த ஐம்பத்தி ஒரு எண்ணுங்கிற எண்ணை நீங்கள் எழுதினீங்கனாலே கண்டிப்பாக கடன் அடைபட ஆரம்பிக்கும். இதோட லாஜிக் விஷயம் என்னென்னா, காலபுருஷத்துக்கு அஞ்சாம் இடம் சிம்மம், அதுதான் கடன் அடைக்கக்கூடிய வீடு, பொதுவான கடன் அடைக்கக்கூடிய வீடு. நம்ம கவர்மெண்ட் கடனாக இருந்தாலும் சரி, தனிநபர் கடனாக இருந்தாலும் சரி, சிம்மம் தான். சிம்மம் அஞ்சாவது வீடாக வர்ற காரணத்தில் அந்த அஞ்சு. அந்த சிம்மத்தோட அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சூரியன். சூரியனோட எண்ணெய் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று. இதுதான் ஃபைவ் ஒன். அப்போ ஃபைவ் ஒன்னை பொதுவாக மக்கள் யூஸ் பண்ணிங்கனாலும் கடன் அடைக்கும். ஆனால் கடன் அடைக்கிறதுக்கான நம்பராக ஃபைவ் ஒன் மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எயிட் நைன் செவனையும் சேர்த்துக்குங்க.
வித்தின் ஃபார்ட்டி எயிட் டேஸில் கண்டிப்பாக ஒரு யூனிவர்சல் உங்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ஒரு ஒரு மிராக்கல், ஒரு மேஜிக் நடக்க ஆரம்பிக்கும். இதை நம்பிக்கையோடு பண்ணலாம். இது இந்த கேட்டகரி. அடுத்தது நம்ம ஃபினான்ஸ் வரணும்ல, பணம் வந்துட்டோம், அதை சேவிங்ஸ் பண்ணணும். நீங்கள் கேட்குற கேள்வி அதுதான், அடுத்த க்ரோத்துக்கான விஷயம் என்ன அப்படின்னு போகணும். அதில் ரொம்ப நான் யூனிக்காக ஒரு லவ் பண்ணுற நம்பரு, செமையான இந்த நம்பர் தான் அப்படின்னு பண்ணுறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்ஃபினிட்டி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த இன்ஃபினிட்டியோட ஒரு சின்ன எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். அதை எல்லாம் நிறைய பேர் எட்டுன்னு நிறைய பேர் புரிஞ்சிட்ருக்காங்க, டபுள் ஜீரோன்னு புரிஞ்சிட்ருக்காங்க, இப்படி தான் இருக்கும். அப்போ அந்த இன்ஃபினிட்டி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாக எடுக்காதீங்க, அதை கரெக்டாக இப்படி நிற்க வச்சு பார்த்தீங்கன்னா த்ரீயாக வரும். ரெண்டு த்ரீயை ஏடு பண்ணுங்க, அது எட்டாக வரும். அப்போது டபுள் த்ரீ. ஏன் டபுள் த்ரீ? குபேரனுடைய எண் மூணு தான். அப்போ டபுள் த்ரீ ஒருத்தருடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை க்ரோத் பண்ணும். இது கிட்டத்தட்ட குபேர வசிய எண்கள்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ தேர்ட்டி த்ரீ அப்படிங்கிற நம்பரை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண வளர்ச்சி. எப்படி சார் யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொன்ன மாதிரி தான். ஆணாக இருந்தால் வலது கை, பெண்ணாக இருந்தால் இடது கையில் வந்து அந்த டபுள் த்ரீயை இந்த கட்டவர்களுக்கு கீழே எழுதிட்டு நீங்கள் அந்த க கையை பிடிச்சிட்டு எனக்கு ஒரு முப்பத்தி மூணு நாட்களில் ஒரு விஷயம் நடக்கணும், நான் சேவிங்ஸில் ஒரு நகை சேர்த்தணும், இல்லை எனக்கு ஒரு சேர்க்கை கிடைக்கணும்னு நீங்கள் எழுதுனீங்கன்னா அது நிச்சயமாக வேலை செய்யணும். டபுள் த்ரீங்கிற நம்பரை ஒரு எல்லோ கலர் பேப்பரில் ப்ளூ கலர் பேனால் எழுதி ஒரு பின்னாடி மொபைல் கேஷ் கவர் பின்னாடி வச்சுக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு வேலை செய்யும். அந்த டபுள் த்ரீ என்னதாம்மா உங்களுக்கான இன்க்ரிமெண்ட்டை கொடுக்கலாம், அல்ல சேவிங்ஸ்னு வச்சுக்கலாம். குபேர வசியன்னா டபுள் த்ரீ வேலை செய்யும்மா. ம்
ஸோ இப்போ வந்து ஒரு ஜாதக ரீதியாக ஒரு சொல்யூஷன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ நீங்கள் இப்போ கொடுக்குற நம்பர்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த அமைப்பு இருந்தால் தானே அது நடக்கவே இருக்கும்.
இதுதான் விஷயம். இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு நல்ல கிளைண்ட் கேள்வி கேட்டீங்க. ஒருத்தர் வந்து ஒரு ஒரு உடம்பு சரியில்லைம்மா, வயிறு பிரச்சனையாகவே இருக்குமா, ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் கிடைக்கல, ஒரு ஹாஸ்பிட்டலில் போகிறாரு, பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு, ஃபுல்லாக செக் பண்ணிக்கிறாங்க. செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு வயிற்றுல ஒரு ஓட்டை இருக்குமா, அதாம்மா உங்களுக்கு பிரச்சனைன்னு டாக்டர் ரிப்போர்ட்டை கையில் கொடுத்துட்டு போயிட்டு வான்னு தாட்டி விடுவாரா? அதுக்கான ரெமெடி சொல்லுவாரா?
அதுக்கான ரெமெடி தான் சொல்லுவாங்க.
நிச்சயமாக. அப்போது நம்ம நோக்கமே ஜாதகம். ஜாதகத்தோட தாற்பயம் என்னென்னா நமக்கு சாதகமாக அதை மாற்றிக்கிறது தான் ஜாதகம். ஒரு நடக்க போகிற விபத்தை கூட ஜாதகத்தினால தடுத்திருக்க முடியும். நான் தடுத்திருக்கேன். நிறைய தற்கொலைகளை ஜாதக ரீதியாக நிறைய ஜோதிடர்கள் தடுத்திருக்காங்க, இன்க்ளூடிங் நீ. நிறைய விஷயங்கள் ஒரு பெண் வந்து அடுத்த மாதம் இந்த பிரச்சனை வரப்போதுமா, நீங்கள் சூசைட் அட்டம் பண்ண போகிற அளவுக்கு இருக்குமானா, ஆமாம் சார் நேற்று கூட நான் சேலை போட்டேன் வந்துட்டேன்னு காமெடியாக சொன்னாங்க. இப்போ காமெடியாக தான் சொல்லுவீங்க, லாஸ்ட் மந்த் நடக்கவே போகுது, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறோம் இல்லையா, அதே மாதிரி தான் அவங்க ஜாதகத்தில் அந்த தசாபுத்தி கெட்ட தசாபுத்தி, அவங்கள நான் முன்னுக்கு வர முட மாட்டேன்னு கிரகம் நிற்கிது. பட் அவங்க நம்மக்கிட்ட வந்துட்டாங்க. இப்படித்தான் ஒரு பேச்சுக்கு ஜாதகம் பார்க்க வராங்க, சார் இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு இந்த நேரம் தான் சார் போயிட்டு வாங்க சார்னு சொல்கிறதுக்கு நானும் உட்காந்துட்டு இல்லை, நிறைய ஜோதிடம் உட்காந்துட்டு இல்லை. அவங்க அப்படி கேட்குற அவங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு சாமானிய மக்கள் என்ன பண்ணுவாங்க, அஞ்சு வருஷம் நேரம் சரியில்லைன்னு கேட்குறக்கா நம்ம அங்கே போனோம், பணம் கொடுத்து அவ்வளோ பணம் கொடுத்து ஜாதகம் பார்த்தோம், ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ அப்படி இல்லை, அதுக்கான ரெமெடிஸ் நம்ம கொடுக்குறோம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் இவரு ஃபோக்கஸாக நின்றுட்டு ஒரு ரெண்டு கருங்கலை போட்டு தடுத்து வச்சுருக்காரு. அந்த கருங்கல்ல நம்ம எப்படி உடைக்கிறதுங்கிறது ஜாதகம். அப்போது ஒரு குறிப்பிட்ட எண்ணெய் அடிக்கிறதுக்குன்னு இன்னொரு நம்பர் இருக்குது. இப்போ நம்ம கிளைண்ட்டுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னா, அவர் ஓனரு, அவருக்கு கீழே ஒரு மேனேஜர் வச்சுருக்காரு. பட் அந்த மேனேஜர் ஓனரை தாண்டி நிறைய விஷயம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு. இப்படி வராரு. அப்போது அவருக்கான பேர் நியூமராலஜி எடுத்து, சார் இவருக்கு உங்களுக்கு ஆகாது, இந்த கிரக சேர்க்கையோட பேருக்கு வச்சுருந்தீங்கன்னா உங்கள் ஆஃபீஸ்க்கு ஆகாது, இவர் முதல்ல நீக்குங்க, நான் சொல்கிற லெட்டர் உள்ள ஒரு ஆளை கூட வச்சுக்குங்க, அதுலேருந்து பாருங்கள் எண்ணமும் செயலும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒரு உங்களுக்கு கீழே யார் இருக்கணும் இல்லை உங்களுக்கு மேலே யார் வரணுங்கிறத எண் கணிதத்தில் வச்சுக்க முடியும். அந்த மாதிரி நியூமராலஜி மெத்தடில் இருக்குது. அப்போ நேரம் சரி இல்லைன்னா கூட ஒரு நல்ல பாசிட்டிவான நம்பர் எடுத்து கொடுத்து அவங்களுடைய நேரத்தை நிச்சயமாக ஒரு ஜோதிடர்னால வழிகாட்ட முடியும். அதோட பிரச்சனை என்னவா நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு விபத்து நடக்கிறதுக்கு நடக்கும், சின்ன சாறு காயத்தோட போயிடும், அவ்வளோதான் விஷயம். அப்போ கெட்ட நேரம் வேலை செய்யும், ஆனால் அது குறைச்சி வேலை செய்யும். ஒரு பெரிய க தலைக்கு வர்ற கண்டம் சின்னதாக ஒரு ரத்த கீறலோடு போயிடுச்சுங்க, பிளேடு அறுத்துருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி சின்னதாக போயிடும். அதுதான் பரிகாரம், வழிபாடு ப்ளஸ் நம்ம சொல்லக்கூடிய நியூமராலஜி மெத்தடில் கூட ரெமெடிஸ்.
ஓகே, ஸோ கடன் அடைக்கிறது இதெல்லாமே வந்து சொல்லிட்டீங்க. இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம் சார். இப்போ எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்போம், நிறைய இந்த குபேர பூஜை இதெல்லாமே வந்து பண்ணுறாங்க. ஜாதகத்தில் கூட அந்த அமைப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க, குபேர ஜாதகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உண்மை? ஏன்னா ஒரு கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு கம்யூனிட்டி சார்ந்த ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க, ஒரு கம்யூனிட்டியில் வந்து குபேர பூஜை அப்படின்னு சொல்லி அவங்க காலம் காலமாக அவங்களோட முன்னோர்கள் வழியாக வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களாம் வந்து ஒரு நல்ல ஸ்டேஜில் தான் இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து இந்த பூஜையெல்லாம் பண்ணுறது மூலியமாக ஒரு வரவு வரதை வந்து எதிர்பார்க்க முடியுமா சார்?
நிச்சயமாம்மா. இப்போ எப்படி பார்த்தாலும் சரி, அதுக்கு சாட்சி நானாவே இருக்கேன். என்னோட வாழ்வாதாரம் என்னை சார்ந்தவங்களுக்கு தெரியும். நான் எங்கே இருந்தேன், இப்போ நான் எப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக ஏறிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயம். என் ஜாதகத்தில் இத்தனைக்கு மோசமான தசா புத்தி தான் நடக்குது, ஆனால் அதை தாண்டி நான் வந்துட்டு இருக்கேன். ரெண்டாவது, இப்போ திருப்பதி கோயிலாக இருக்கலாம், இல்லை திருச்செந்தூர் கோயிலாக இருக்கலாம், நம்ம பழனி முருகனாக இருக்கலாம், நம்ம குருவாயூரப்பனாக இருக்கலாம். அவர் இவர் வா இவர் வராதுன்னு சொல்கிறதில்ல. தெய்வங்கள் எல்லாத்துக்கும் பொதுவானவ தான். அப்போ அந்த தெய்வத்தை எப்படி நம்ம எல்லாரும் போய் பொதுவாக போய் எந்த நாள் வேணாலும் நம்ம போகலாம் வரலான்னு நமக்கு இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பூஜைகளும் இந்த மந்திரங்களும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கோ இல்லை குறிப்பிட்ட சில நபர்களுக்கு தான் படைக்கப்படலை. எல்லா பாம்பார மக்களுக்கும் அது போகணும் அப்படிங்கிறத அந்த குறிப்பிட்ட சில மந்திரங்கள், பூஜை முறைகள், அதை யார் செய்கிறாங்கிறத எங்கள் விஷயம். இப்போ சில பேர், இப்போ நான் வெத்தலை தீபம் போட சொல்லுவேன் நிறைய பேர்த்துக்கு. வெத்தலை தீபம் இந்த குறிப்பிட்ட டைம் போடுங்கன்னு சொல்லி ஒரு எட்டு வாரம் ஏழு வாரத்தில் ரிசல்ட் கிடச்சிருக்கு. அவங்க பெரிய மந்திரங்கள் சொல்லலை, சின்னதாக நான் சொல்கிற சூட்சமமான வழிபாடு பண்ணியே அவங்க சக்ஸஸ் க ஆயிருக்கு. அதே மாதிரி தான்மா. அதனால் ஒரு குறிப்பிட்ட மட்டும்தான் குபேரன் ஆக முடியுமானா இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட்டு வந்து விவசாயி விவசாயி சிவகிரி, நம்ம ஈரோடு மாவட்டம் தான் பக்கத்தில். ஒரு சின்னதாக ஒரு கூலி வேலையில் ஒரு அம்மா இருக்காங்க. ஒரு வயசான அம்மா ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்க பொண்ணு நல்லா படிக்க வச்சுருக்காங்க. அந்த பொண்ணு மாதம் இப்போ ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க.
இவங்க வருஷம் கூடி கூட அவ்வளோ பார்த்ததில்ல. ஆனால் கஷ்டப்பட்டு அந்த கல்விங்கிற ஒரு செல்வத்தை கொடுத்த காரணத்தினால இப்போ அந்த பொண்ணு பெங்களூரில் ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்களும் சின்ன ஓலை குடிசையில் தான் இருக்காங்க. அப்போ அப்படி எங்கே மாறுச்சுன்னா அவங்க பண்ணின வழிபாடு, அவங்க பண்ண பூஜை முறை, என்னம்மா பண்ணீங்கன்னா நான் சஷ்டி விரதம் இருந்தேன் சார், வெள்ளிக்கிழமை நான் சாப்பிட மாட்டேன் சார், இந்த கோயிலில் நான் விளக்கு போடுவேன் சார், இவங்கெல்லாம் பண்ணினது அந்த பொண்ணுக்கு கிடச்சிருக்கு. அப்போ அந்த பொண்ணு ஒரு ஒரு மூணு வருஷ சம்பளத்தை ஒரு மாத சம்பளமாக அந்த பொண்ணு வாங்குதுன்னா அது கல்வி தான் நிச்சயமாக. இவங்க பண்ண வேண்டுதல் தான் அந்த பொண்ணுக்கான வளர்ச்சி. அப்போ அந்த பொண்ணு குபேரன் தானே. அப்போ ஒரு ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்க குடும்பத்தில் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஒரு பொண்ணு படித்து வருதுன்னா அது குபேரன் தானம்மா. அப்போ எல்லாரும் குபேரனாங்களாம். கரெக்டாக ஆக்டிவேஷன் பண்ணலாம். ம்
ஸோ இந்த குபேர ஜாதகம் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, இதற்குண்டான எண்கள் ஏதாவது இருக்கா சார்? இவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும் பொழுது என்ன மாதிரியான?
கண்டிப்பாக கண்டிப்பாக குபேர எண்கள்னு ஒன்று இருக்குது. அந்த குபேர எண்கள் டபுள் த்ரீ வந்து நான் சொல்லியிருக்கேன். அந்த டபுள் த்ரீ யூஸ் பண்ண யூஸ் பண்ண பாசிட்டிவ் வளர்ச்சி. இப்போ உங்கள் ஜாதகத்தில் அந்த குபேர எண்ணோட விஷயம் வந்து சூட்சமாக இருக்கும். உதாரணத்துக்கு சார் ஜாதகமே எனக்கு இல்லை, எங்களுக்கெல்லாம் ஜாதகமே இல்லை சார், நான் எந்த நம்பரை யூஸ் பண்ணால் டெவலப் பண்ணால் டபுள் நைன் யூஸ் பண்ணால் டபுள் எயிட்டை விட டபுள் நைன் வந்து சூப்பராக வேலை செய்யும். குறிப்பாக ஆல் நைன் நிறையா கார்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டபுள் நைன் டபுள் நைன் வரும். அந்த டபுள் நைன் வந்துருச்சுனாலே உங்களுக்கு உச்சபட்ச நம்பர் வந்து தொண்ணூத்தொம்பது தான். ஆனால் சிங்கிள் நைன் யூஸ் பண்ணக்கூடாது, டபுள் நைனாக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். கவர்மெண்ட் வேலைக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு சக்ஸஸ் கிடைக்குமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினாறுங்கிற நம்பரை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிங்கன்னா அது எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணுங்கிறது வேறு. அந்த பதினாறுங்கிற நம்பரை அடிக்கடி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலைக்கு சம்மந்தமான விஷயம் நிச்சயமாக கிடைக்கும். சார் நான் கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், இந்த கல்யாணத்துக்கு கிடைக்கல. அவங்க ஜாதகத்தில் குபேரன் வந்து கல்யாணத்தை தடுத்து வச்சுருந்தார் அப்படின்னா கல்யாணத்துக்கான நகை இல்லாமல் இருக்கும், வசதி கம்மியாக இருப்பாங்க. அப்போது தொண்ணூற்றி ஏழுங்கிறது அவங்க ஜாதகத்துக்கான குபேரனாக வந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த குபேரன் ஆக்டிவேஷன் ஆகும். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் குபேரன் எல்லாத்துக்கும் சமமாக இருக்கார், அவருக்கான நம்பர் மட்டும் மாறுபடும். அப்போ நான் சொன்ன தொண்ணூற்றேழாக இருக்கலாம், பதினாறாக இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய டிஜிட்டல் நம்பர் இருக்குமா, அந்தந்த நம்பர் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வேலை செய்யும்.
ஓகே சார். ஸோ இப்போ எண்கள் அப்படிங்கும் போது எல்லா விதமான ப்ராப்ளம்ஸ்க்குமே வந்து அது சொல்யூஷனாக இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பணம் சம்பாதிக்கிறத வந்து அவங்க ஃபேமிலிக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது தான் இருப்பாங்களே தவிர ஒரு சேவிங்ஸ் அப்படின்னு ஒன்றுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அவங்களோட சுச்சுவேஷன் வந்து டேக்கிள் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான நம்பர்ஸ் வந்து யூஸ் பண்ணணும்?
உண்மை ஒரு ஏழையாக இருக்கீங்க, அதாவது நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு வீட்டில் குடியிருக்கீங்க, எங்களுக்கு அந்தளவுக்கு பண்ண சரி நம்பர் நம்பர் மாற்ற முடியல, சில விஷயம் பண்ண முடியல அப்படின்னா முப்பத்தி ரெண்டு, வேறு ஒன்றுமே இல்லை, முப்பத்தி ரெண்டு இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய நம்பர் வந்து தேர்ட்டி டூ. ஒருத்தன் வந்து ஆண்டியாக இருக்கிறவங்கள அரசனாக்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு தான். அந்த முப்பத்தி ரெண்டு யார் எழுதுனாலும் வேலை செய்யும். அந்த முப்பத்தி ரெண்டை நான் சொன்ன மாதிரி நீங்கள் கையில் எழுதிக்கலாம், அல்லது ஒரு பேப்பரில் எழுதி முப்பத்தி ரெண்டு எழுதி நீங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு போகலாம். அந்த முப்பத்தி ரெண்டு பிளாக் கலர் பேனால் எழுதுனீங்கன்னா பவராக வேலை செய்யும். அப்போ ஒயிட் கலர் பேப்பரில் தேர்ட்டி டூ அப்படிங்கிற எண்ணெய் எடுத்துகிட்டு போங்க. அது குரு சந்திரன்னு சொல்லுவோம். சந்திரனோட வீடான கடகத்தில் உச்சமாகக்கூடிய கிரகம் குரு, அதுதான் தேர்ட்டி டூ. அப்போ வந்து நாலாம் இடத்துல குரு உச்சமாகும்போது குருனா யாருங்க?
தெய்வமே உங்கள் பக்கம் இருக்குன்னு அர்த்தம். அப்போது எனக்கு எந்த நம்பருமே எனக்கு புலப்படலை சார், எனக்கு எதாவது நம்பர் இருக்கா சார் அப்படின்னா தேர்ட்டி டூ. அந்த தேர்ட்டி டூ தேர்ட்டி டூன்னு எழுதுனீங்கன்னா இன்னும் சூப்பராக வேலை செய்யும். இல்லை தேர்ட்டி டூ மட்டும் எழுதுனீங்கனாலும் அது நிச்சயமாக வேலை செய்யும். மொத்தத்தில் ஒரு ஏழையை கூட ஒரு தனவந்தர் ஆக்கக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அந்த தேர்ட்டி டூ. இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணம், ஒருத்தர் தொழில் பண்ணி ஃபுல்லாக வாஷ் அவுட் ஆகிட்டார். சார் நான் இழந்துட்டேன், நான் பழையபடி வரணும், அதுக்கு நம்பர் எனக்கு கொடுக்க முடியுமா சார்னு கேட்டார். அவருக்கு தொழில் செய்கிற இடத்துல செல் நம்பரில் தேர்ட்டி டூ வர்ற மாதிரி அமைச்சு கொடுத்து அவர் வித்தின் ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் விட்டதை பிடிச்சார். அப்போ அந்த நம்பரை முப்பத்தி ரெண்டு இழந்ததை மீட்டு கொடுக்கும். ஒருத்தர் சொத்தை இழந்திருந்தாருன்னா சொத்து இடத்துல அதை வைக்கணும். ஒருத்தர் தொழில் இழந்திருந்தாருன்னா தொழில் செய்கிற இடத்துல அதை வைக்கணும். ஒருத்தர் குடும்பம் பிரிஞ்சிருச்சுன்னா குடும்பம் செய்கிற இடத்துல அதை வைக்கணும். இதுதான் அந்த முப்பத்தி ரெண்டு எங்கே வச்சா வேலை செய்யுங்கிறது தான் சூட்சமம், வேறு ஒன்றுமே இல்லை.
ஓகே சார், இந்த குபேர எண்கள்லாம் சொல்கிறீங்க இல்லைங்களா, இப்போ நிறைய பேர் வந்து அந்த பூஜையில் கூட யூஸ் பண்ணுறாங்க. குபேர பூஜையெல்லாம் வீட்டில் பெண்கள் பண்ணுவாங்க. ஸோ அந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து எப்படி எவால்வ் ஆகுது?
பொதுவான நம்பர்ஸ் வந்து நிச்சயமாக ஒரு நார்மலாக, இப்போ குபேரனுக்கான நம்பர் எடுத்தீங்கனாலே ஒரு பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் என்னை பொறுத்த வரைக்கும் நார்மலான நம்பர் தான், ஒரு ஜென்ரலான நம்பர். நம்ம அதை எப்படி நம்ம கிளைண்ட்டை கொடுப்போம்னா ஒரு செப்பு தகடு நம்ம கடையில் வாங்கி சொல்லுவோம். நாட்டு மருந்து கடையில் ஒரு செப்பு தகடு வாங்கி ஒரு விசிட்டிங் கார்டு சைஸில் கட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நான் எழுதி கொடுத்துருவேன். இந்த நம்பரை நீங்கள் எழுதி பூஜை ரூமில் வைங்க அப்படின்னு நம்ம கிளைண்ட்டு கொடுத்துருக்கோம். அதாவது அவங்களையே உருவாக்க சொல்லியிருக்கோம். ஒரு செப்பு தகடு நீங்கள் நார்மலாக எந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்கனாலும் அந்த கோயிலுடைய அடியில் வந்து ஒரு தகடு இருக்கும். அதுதான். அப்போ செப்பு தகடுக்கு ஒரு பவர் இருக்குது. அப்போ இந்த எண்ணெய் செப்பு தகடு, இப்போ உதாரணம் நான் முப்பத்தி ரெண்டு சொன்னலாமா, அது தேர்ட்டி டூ தேர்ட்டி டூன்னு ஒரு செப்பு தகடில் எழுதி உங்கள் பூஜை ரூமில் வச்சு அதுக்கு நீங்கள் மல்லிகைப்பூ வச்சு அதுக்கு பன்னீர் அதுக்கு நீங்கள் ஒரு ஜவ்வாது எல்லாம் போட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா அது குபேர எண்ணெய் வேலை செய்யும். குபேர வசியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ உங்கள் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அந்த நட்சத்திரத்துக்கான எண்ணெய் ஒரு செப்பு தகடில் நம்ம சொல்கிற நம்பரை ஒரு எந்திர மாதிரியே வரைஞ்சி கூட உங்கள் கையாலேயே கூட வரைஞ்சிக்கலாம். இதுக்கு நீங்கள் யாரையும் அணுக வேண்டிய அவசியம்லாம் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரைஞ்சி அதை நீங்கள் பூஜை ரூமில் ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சுருந்தீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிக்கும். குபேர எண்களை எந்த வடிவிலையும் நமக்கு நம்ம பண்ணிக்க முடியும்னு சொல்ல வரேன். சார் ஒரு ஒரு மிராக்கிள் நடக்கணும், ஒரு யூனிவர்சல் எங்கிட்ட பேசணும், அதுக்கு எதாவது நம்பர்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா டபுள் ஒன் செவன் சிக்ஸ். அதை வந்து இங்கே மட்டும்தான் எழுதணும். இந்த மணிக்கட்டுக்கு கீழே டபுள் ஒன் போட்டு செவன் சிக்ஸ் போட்டுட்டு அதை நீங்கள் அழகாக கைப்பிடிச்சிட்டு இன்றைக்கி எனக்கு ஒரு மேஜிக் நடக்கும்னு சொல்லிவிட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிங்க. இந்த மாதிரி தனிநபர் ஜாதகத்துக்கு நான் ஒரு நாலு நம்பர் நம்ம கொடுப்போம். இது ஜென்ரலாக மக்களுக்கு பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நம்பர். அப்போ டபுள் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிறது என்ன கேட்குறீங்களோ, கல்யாணம் ஆகலையா கல்யாணம், எனக்கு வேலை கிடைக்கலையா வேலை, இன்டர்வியூக்கு போகிறேன், எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கணும் அப்படின்னா அதை எழுதிட்டு மட்டும் நீங்கள் போங்க. அது உங்களுக்கான ஒரு பாசிட்டிவை நிச்சயமாக கொடுக்கும். இது கடன் தீர்க்கறதுக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க, இந்த குபேர வசியத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் ஒன் செவன் சிக்ஸ் வந்து ஒரு மிராக்கிள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும்மா.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து கடன் சார்ந்த விஷயத்துலையும் செல்வந்தர் ஆகக்கூடிய விஷயத்துலையுமே வந்து இந்த எண்கள் வந்து எவ்வளோ ஒரு ரோல் ப்ளே பண்ணுது, எந்த எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக வந்து ஒரு ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு சொல்லி ஒரு டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம நேர்களுக்காக கொடுத்துருக்கீங்க.
ஓகேம்மா.
ஒரு குறிப்பிட்ட நம்பர்ஸுமே வந்து கொடுத்துருக்கீங்க. இதை வந்து யூஸ் பண்ணுறது மூலயமா அவங்க நினச்சது வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், நிச்சயம். ம் ம்
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நேர்கள் யூஸ் பண்ணி அவங்களுக்கு உண்டான அந்த பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸை வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ உங்களோட சுய ஜாதகத்தில் இன்னும் டீட்டெயில்டாக வந்து பார்த்து உங்களுக்கு உண்டான நம்பர்ஸை வந்து பயன்படுத்தும் போது இன்னும் நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட ஜாதகத்தை வந்து இவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணி உங்களோட நம்பர்ஸை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்த பதிவில் இந்த நம்பர் சார்ந்த இன்னும் நிறைய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாம் பேசலாம் சார்.
கண்டிப்பாக.
அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றிப்பா, நன்றி.